அங்கே எப்படி இருக்கு?
அந்த காலத்தில் 1977லேருந்து 85, 90 வரைக்கும் நல்ல மரியாதை தான் நாடகக்காரர்.
அப்படிங்களா?
இப்போ காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மி தான். எனக்கு வேறு தொழில் தெரியாது, விவசாயம் வேலை பண்ணுறதுக்கு எனக்கு தெரியாது. அதனால் எந்த வேலை செய்யாதனால இதே தொழிலில் தான் நான் இருக்கிறேன்.
வழி இல்லை அப்படின்ற மாதிரி வந்தீங்களா ஐயா?
விருப்பப்பட்டு தான் நான் வந்தேன், விருப்பப்பட்டு தான் அந்த.
விருப்பப்பட்டு தான் கற்றுக்கிட்டீங்க.
ஆனால் இருந்த போதிலும் வர காலகட்டத்திலலாம் இது விரும்புறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க போல இருக்குது.
ரெடி. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் ஏ. ஆறுமுகம்.
ஏ ஆறுமுகம்.
ஆறுமுகம்,
உங்களுக்கு சொந்த ஊர் எங்க ஐயா?
ராணிப்பேட்டை மாவட்டம், அரக்கோணம் வட்டம், முதூர் கிராமம்.
ஸோ இதே ஊரில் தான் நீங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே.
ஆமாம், இதே ஊரில் தான்.
உங்களுக்கு என்ன வயசு ஆகுது?
எனக்கு 73 வயசு முடிஞ்சு போச்சு ஐயா.
73 வயசு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு போச்சு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
கல்யாணம் ஆகி போச்சு.
எத்தனை பசங்க இருக்காங்க?
எனக்கு 5 பசங்க இருக்கிறாங்க.
5 பசங்க. சரி, எப்போ நீங்கள் இந்த துறையில் வந்தீங்க, நாடக துறையில்?
1975ல் ஒரு கம்பெனியில் நம்ம ஊர்லேயே கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அந்த கம்பெனியில் நாடகம் நடத்திருந்தேன். அப்போல்லாம் என்னுடைய ஆசிரியர் குப்பாச்சாரி அவர்கள் கற்றுக் கொடுத்தாரு.
ஓகே.
77லேருந்து நான் மகாபாரதம் ஆடுறேன்.
77லேருந்து மகாபாரதம் ஆடுறீங்க.
1977ஆம் வருடம் எனக்கு திருமணமான நாள். அந்த வருஷத்துலேருந்து மகாபாரதம் ஆடுறேன்.
மகாபாரதம் ஆடிட்டு இருக்கீங்க. உங்கள் வீட்டில் இதுக்கு அப்ஜெக்ஷன்லாம் எதுவும் சொல்லியா ஐயா?
எதுவும் வேணான்னு முதல்ல சொன்னாங்க. எனக்கு வேறு தொழில் தெரியாது, விவசாயம் வேலை பண்ணுறதுக்கு எனக்கு தெரியாது. அதனால் எந்த வேலை செய்யாதனால இதே தொழிலில் தான் நான் இருக்கிறேன்.
இதே தொழிலில் இருக்கீங்க.
இந்த கலை தொழிலே தான் நான் நம்பி இருக்கிறேன் ஐயா.
ஓகே. வருஷத்தில் எத்தனை நாள் ஐயா உங்களுக்கு நாடகம் வரும்?
அப்போல்லாம் வந்து வருஷத்தில் என்ன ஒரு 2 பாரதம் 3 பாரதம் தான் ஆடுவோம். சின்ன சின்ன கிராமத்துங்களில் ஒரு 5 ராத்திரி, 7 ராத்திரி, 8 ராத்திரி அப்படி ஆடுவோம்.
ம்.
அதில் தான் நாங்கள் பழிச்சிருந்தோம். விவசாயம் கொஞ்சம் பண்ணிக்கினா அப்படி காலத்தை கஷ்டம்.
விவசாயம் பண்ணுவீங்க, நைட்டு நாடகம் ஆடிட்டு காலையில் வந்து விவசாயம் பார்ப்பீங்க.
ஆமாம், நாடகம்னா போயிடுவோம், விவசாயத்தை பார்ப்போம். கூலி வேலை செய்தால் தான் நாங்கள் பழைக்கிறது.
உங்களுக்கு இந்த வருமானம் கரெக்டாக இருக்குமா ஐயா?
எங்களுக்கு பத்தலையே. அந்த நாள்லேயே வந்து 1977லேயே எங்கள் ஆசிரியர் வந்து 10 ராத்திரி கூத்தாடினா 2000 ரூபாய் கொடுத்தாரு.
ஸோ 2 ரூபா 50 காசு அந்த காலத்துலேருந்து நீங்கள் ஆடிட்டு இருக்கீங்க.
என்னுடைய ஆசிரியர் 4னா ஒரு ராத்திரிக்கு நான் நாடகம் நடத்திருக்கிறேன். சாமான் போவோம், மிருதங்காரு, பெட்டிக்காரு, மொகான்காரு போவோம். 4 அணாவை தான் நான் கூத்தாடினேன் 1977.
அப்படிங்களா? 77ல்.
7 இது வரைக்குமா நான் அந்த தொழிலை தான் நம்பியிருக்கிறேன்.
ஸோ இப்போ வரைக்கும் ஆடிட்டு இருக்கீங்க. இந்த தொழிலில் நீங்கள் வரும்போது விருப்பப்பட்டு வந்தீங்களா இல்லை வேறு வழி இல்லை அப்படின்ற மாதிரி வந்தீங்களா ஐயா?
விருப்பப்பட்டு தான் நான் வந்தேன்.
விருப்பப்பட்டு தான் கற்றுக்கிட்டீங்க.
விருப்பப்பட்டு தான் அந்த கலை தொழில் கற்றுக்கணும் அப்படின்ற ஆசை.
அப்படிங்களா? நீங்கள் ஆடினதுலேயே ரொம்ப கஷ்டமான நாடகம் அப்படின்னா எது ஐயா சொல்லுவீங்க?
பகடை துயிலான்னா ரொம்ப கஷ்டமான நாடகம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
திரௌபதி வஸ்திரபங்கம்னு தெலுங்குல சொல்லுவாங்க, தமிழில் பகடை துயில்.
ம்.
அந்த நாடகம் தான் ரொம்ப கஷ்டமான நாடகம்.
நீங்கள் தெலுங்குலேயும் ஆடுவீங்களா ஐயா?
தெலுங்குல ஆட மாட்டோங்க, தெலுங்கு பாஷையில் வஸ்திராபரணம்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஸோ தெலுங்கு இருக்கிற ஊர்லேயும் நீங்கள் ஆடி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் ஆடுவோம். ஆந்திராவில் போய் ஆடி இருக்கிறோம், பெங்களூர்லேயும் போய் ஆடி இருக்கிறேன்.
ஸோ எல்லாத்துலேயுமே வந்து இந்த கலையை வந்து விரும்புகிறாங்க.
ஆமாம், நம்ம தமிழ்னு ரொம்ப விருப்பமாக விரும்புகிறாங்க.
ஐயா, இப்போ நீங்கள் நாடகத்துக்கு போகிறீங்க இல்லையா?
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி காலகட்டத்துக்கும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கும் உங்களுக்கு உண்டான மதிப்பு அப்படின்றது அங்கே எப்படி இருக்குது?
அந்த காலத்தில் 1977லேருந்து 85 90 வரைக்கும் நல்ல மரியாதை தான் நாடகக்காரர்.
அப்படிங்களா?
இப்போ காலகட்டத்தில் கொஞ்சம் கம்மி தான்.
கம்மி தான்,
கூட்டம் கூட சரியாக ரொம்ப வரதில்லை, யாரும் விரும்புறதில்லை.
அவ்வளோ யாரும் விரும்புறதில்ல. ஓகே. ஆனாலும் இப்போது இதுக்கப்புறம் வர காலகட்டத்துக்கு உங்களோட சந்ததி சொல்லுவாங்க இல்லையா, உங்களோட பசங்க பேர பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க இந்த துறைக்கு வந்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா இல்லை வேணாம்னு சொல்லுவீங்களா?
ஆமாம், வரும், ஒத்துக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. நல்ல ஒரு மரியாதையான தொழில். ஆனால் இருந்த போதிலும் வர காலகட்டத்திலலாம் இது விரும்புறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க போல இருக்குது. இந்த கலை மகாபாரதம் ஒன்று இல்லைடான்னா கட்டக்கூத்துக்காருக்கு அவ்வளோ மரியாதை இருக்காது.
அப்படின்றீங்களா?
மகாபாரதம் இருக்கிறதுனால தான் அங்கே போகிறோம், 10 ராத்திரிக்கு ஆடுறோம், 18 ராத்திரிக்கு ஆடுறோம் ஒரு ஊரில். அதில் தான் அப்படி போகுது.
ஸோ நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா இந்த அக்னி வசந்த விழாவில் மட்டும்தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது.
அக்னி வசந்தம் மகாபாரதம்.
மற்ற டைம்லலாம் நீங்கள் வந்து வேறு தொழில் தான் பண்ணுற மாதிரி இருக்குது.
வேறு தொழில் மாடு மேய்ச்சிக்கணும், ஆடு மேய்ச்சிக்கணும், விவசாயம் பண்ணிக்கணும், அப்படி காலத்தை கழிக்க வேண்டியது.
அப்படியா?
வேறு எங்களுக்கு வேறு தொழில் தெரியாது. இந்த தொழிலே நாங்கள் நின்றுட்டோம்.
சரிங்க, சரி, ரொம்ப நன்றி ஐயா.
ம், வணக்கம்.